கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி கசிந்துருகும் மனதினிலே இசைந்திருப்பாள் முத்துமாரி. கல்லம்பட்டியில் வீற்றிருக்கும் என் அன்னையே தாயே தாயே. கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி கசிந்துருகும் மனதில் எல்லாம் இசைந்திருப்பாள் மாகாளி, இசைந்திருப்பாள் மாகாளி. வேற்காட்டில் வீற்றிருப்பாள் வீரமகள் திருசூழி.
வேற்காட்டில் வீற்றிருப்பாள் வீரமகள் திரிசூலி.
வேற்காட்டில் வீற்றிருப்பாள் வீரமகள் திரிசூலி. வினைகள் எல்லாம் மாற்றிடுவாள் மாதெய்வம் முத்துமாரி, மாதெய்வம் முத்துமாரி. கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி.
கசிந்துருகும் மனத்தினிலே இசைந்திருக்கும் மகமாயி.
தஞ்சம் என்றால் தஞ்சை நகர், சமயம் என்றால் சமயபுரம்.
தஞ்சம் என்றால் தஞ்சை நகர், சரணம் என்றால் சமயபுரம்.
கண் கொடுக்கும் கண்ணபுரம், கை கொடுப்பாள் அன்னையவள், கை கொடுப்பாள் அன்னையவள். சிரிப்பினிலே முத்திதிரும் தேவி என்றாள் வாழ்வுயரும்.
சிரிப்பினிலே முத்துதிரும் தேவி என்றால் வானுயரும்.
நெருங்காதார் மேனியெல்லாம் நெருப்பாக பூத்திருக்கும், நெருப்பாக பூத்திருக்கும். கருவாகும் உயிர்க்கெல்லாம் கருணை மாறி கருமாரி கசிந்துருகும் மனதினிலே இசைந்திருப்பாள் மகமாயி, இசைந்திருப்பாள் முத்துமாரி.
முத்துமாரி. நன்றி நன்றி நன்றி. ஆகவே ஐயப்பன் பாடல் பாட சொல்றீங்க, கண்டிப்பா பாடுவேன், கண்டிப்பா பாடுவேன், கண்டிப்பா பாடுவேன், இதை அவசரப்பட வேண்டாம். ஆகவே முதலிலே ஆலோலம் என்று கூறினாலே பூவோடு சேர்ந்தால்தான் நாரும் மனம் என்று சொன்னோம். அதனாலே பூமாலையில் ஒரு மல்லிகையாக
தம்பி சார்பு சார்பு நல்லா.
பூமாலை ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேர்ந்தது. பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேர்ந்தது. உந்தன் வீடு தேடி வந்தது, இன்னும் வேண்டுமா என்றது. சிந்தும் தேன் துளி இதழ்கள் ஓரம் கண்டேன் ஆயிரம் கவிதைகள் போடும். சிந்தும் தேன் துளி இதழ்களின் ஓரம் கண்டேன் ஆயிரம் கவிதைகள் போடும். கரும்போ கனியோ கவிதை சுவையோ,
கரும்போ கனியோ கவிதை சுவையோ,
கரும்போ கனியோ கவிதை சுவையோ, விருந்தோ கொடுத்தான் விழுந்தாள் மடியில், விருந்தோ கொடுத்தான் விழுந்தாள் மடியில்.
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது.
உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும்.
இன்னும் வேண்டுமா என்றது.
மஞ்சம் மலர்கள் தூவிய கோலம், மங்கள தீபத்தின் பொன்னொழிச்சாரம், மஞ்சம் மலர்களை தூவிய கோலம்,
மங்கள தீபத்தின் பொன்னொழி சாரம்,
இளமை அழகில் இயற்கை வடிவம்,
இளமை அழகில் இயற்கை வடிவம்,
இளமை அழகில் இயற்கை வடிவம், இரவை பகலாய் அறியும் பருவம், இரவை பகலாய் அறியும் பருவம், பூமாலையில் மல்லிகை இங்கு நான் தான் தேனின்றது.
உந்தன் வீடு தேடி வந்தது.
இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது.
இந்த பாடலை பாராட்டி பொன்னமராவதி பிரின்ஸ் பிரின்ஸ் பேக்கரி உரிமையாளர் மேலக்கல்லம்பட்டியைச் சேர்ந்த கணேசன் அவர்கள் நூறு ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கின்றார்.
அன்பளிப்பிடித்து பெருமைப்படுத்திய அன்பு உள்ளங்களுக்கெல்லாம் நன்றி, நன்றி, நன்றி கலந்த வணக்கம், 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 வணக்கம். ஆகவே இவள் பெருமையாக மென்மேலும் இவளை சொல்லிக் கொண்டிருக்கின்ற அவள் பிறந்தாலும் கூட இந்த இடத்திலே ஆலோலம் ஆலோலம் என்று குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றாள். காரணம், முத்து முகப்படையோ முச்சந்தி வீதியிலே சத்தாம்பல் பரப்பி பஞ்சரங்கில் மேலிருந்து அத்தை இடக்கல்லை யாருமல்லா வேளையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணமா கோலமிட்டு பாடோடு என்று கவிஞன் பாடினானே, அதுபோல இந்த இடத்திலே இருக்கின்றாளே இவள் பூமுடித்து அழகோடு இருக்கும் பொழுது ஆகா அந்த கந்த வருமானையும் இவளை நானும் பார்க்கும் பொழுது எப்படி இருக்கும் தெரியுமா?
விடக்கூடாது.
பூமுடிப்பாள் இந்த பூங்குழலி,
அஞ்சு நேரம் போக
பூமுடிப்பாள் இந்த பூங்குழலி. ஏன்னா இந்த பாட்டை பாடி ரொம்ப நாள் ஆச்சு, அதனால பூரா பூமுடி. நன்றி அன்பு உள்ளவங்கள். இந்த பாட்டை ஏன்னா இதை நான் எந்த மேடையிலுமே இப்போ பாடுறது கிடையாது. இன்னைக்கு தான் கல்லம்பட்டில் வந்து பாட போறேன் கண்டிப்பா. பூமுடிப்பாள் இந்த பூங்குழலி, பூமுடிப்பாள் இந்த பூங்குழலி, புது சீர் பெருவாய் வண்ணத்தேனருவி, பார்வையிலே மன்னன் பேரெழுதி,
பார்வையிலே உந்தன் பேரெழுதி,
அதை பார்த்திருக்கும் கண்ணில் நீர் எழுதி, பூமுடிப்பாள் இந்த பூங்குழலி, புது சீர் பெருவாய் வண்ணத்தேனருவி, பொன்மணிக்கண்களில் அஞ்சனம் தீட்டி பூவையில் கைவளை பூட்டி, பொன்மணிக்கண்களில் அஞ்சனம் தீட்டி பூவையில் கைவளை பூட்டி, தாய் வழியே வந்த நாணத்தை காட்டி,
அண்ணன் சீர் வருவான். தாய் வழி வந்த நாணத்தை காட்டி,
தாய் வழியே வந்த நாணத்தை காட்டி, தான் வருவாள் மங்கை மங்களம் சூடி, தான் வருவாள் மங்கை மங்களம் சூடி.
பூ முடிப்பாள் இந்த பூங்குழலி, அண்ணன் சீர் வருவாள் அங்கு தேரெழுதி.
நிகழும் பார்த்திப ஆண்டு ஆவணி திங்கள் பதினைந்தாம் நாள் திருவளர் செல்வன் திருவளர் செல்வி வள்ளிக்கும் முருகனுக்கும் திருமணம் நடக்கும்.
எல்லாம் எல்லாம் தங்களை வரவேற்கிறேன். தங்கள் நல்வரவை விரும்பும் ராதாகிருஷ்ணன், ராதாகிருஷ்ணன், K P S Radhakrishnan. கைத்தடம் தந்தேள் கண்மணி வாழ கடமை முடிந்தது கல்யாணமாக.
கடமை முடிந்தது கல்யாணமாக.
கைத்தடம் தந்தேள் கண்மணி வாழ கடமை முடிந்தது கல்யாணமாக. அடைக்கலம் நீ
அடைக்கலம் நீ என்று
வந்தனல் வாழ்க.
அந்த வாழ்க.
ஆண்டவன் போல் உன்னை கோவில் கொண்டாட பூமுடிப்பால் இந்த பூங்குழலி புது சீர் பெருமாள் வண்ண தேனருவி வண்ண தேனருவி இவள் தேனருவி இது தேனருவி இவள் தேனருவி. நன்றி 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 நன்றி. ஏன்னா நன்றி நன்றி. பாட்டு இன்னும் இருக்கு. இது எதுக்கு அப்படின்னு முடிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தோசைன்னா அதுலேயே அரை தோசை தான். அண்ணா யூடியூப் பண்ண இதெல்லாம் கட் பண்ணிடுங்க. ஏன் அப்படின்னா சாப்பிட்டா தானே உடம்புல மனக்கவலை ஒரு மனிதனுக்கு மனிதனை இருந்தாலும் கூட, ஆனால் அந்த கவலை இருந்தாவே சரி இருக்கட்டும், அதனால ஒன்றும் இல்லை. கவலையெல்லாம் இடையில நினைச்சா அது சரியா வராது, இருக்கட்டும். அடுத்த விஷயம் என்ன? ஆகவே இப்படி பிரமையாக சொல்லிக் கொண்டிருக்கிறாளே மாகன் மகளுடையோ மச்சுரியோ நின் அருகில் காமன் கடையனுக்கு கடலாக வேகுதடி மாமன் மகளாகி மச்சுரியும் நீ ஆனால் காமன் கடைகள் எல்லாம் கண்பிடிக்க வேகாவா என்று சொல்லி அன்பு உள்ளங்க பாட சொன்னதுனால இந்த பாட்டை பாடினேன், வேற ஒண்ணும் இல்லை. ஆக ஏற்கனவே மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும்னு ஒருத்தர் பாடினாரு. யாரு? எம் ஜி ராமச்சந்திரன். அதுபோல நம்ம மூன்று எழுத்து இருக்கிற வரைக்கும் K P S அது இருக்கிற வரைக்கும், இந்த மூன்று எழுக்கிற வரைக்கும் யாரையும் அசைக்க முடியாது.
ஆ ஒன்றும் பண்ண முடியாது.
அதுபோல ஒருத்தர் அதே போல இருந்தார். யார் தெரியுமா?
யாரு?
அவர் மக்களுக்கெல்லாம் அள்ளி கொடுத்தாரு, எல்லாருக்குமே.
விஜய்.
அதுபோல இன்னொருத்தர் அள்ளி கொடுத்தாரு, ஆனா அவர் உயிரோட இல்லை. ஆறு அப்படின்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இன்றும் இன்னமும் அவருடைய சமாதியிலே அன்னதானம் அவருக்காக நடந்து கொண்டிருக்கின்றது. அவர் காத்திருந்தால் வைதேகிக்காக, இப்ப காத்திருப்பது வள்ளிக்காக. ஆக காத்திருந்து காத்திருந்து யாரப்பா அது? வந்து நீ கூட பாடுவா, இந்த கட்டையெல்லாம் தந்துட்டு போறி வா, மேல வா. நீ தான் பண்றீங்க அந்த வேலையெல்லாம். என்னமோ என்னமோ கேள்வி கேட்கிறோம், நீ வா கேளு. இங்க வா, இங்க வாவே.
தெரியாம சொல்லிட்டாரு, விட்டுருங்க, தெரியாம சொல்லிட்டாரு.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து நான் நினைச்ச நிம்மதியாகுமடி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. முக்குளிச்சு நான் எடுத்த முத்துச்சிப்பி நீதானே, முத்தெடுத்து நெஞ்சுக்குள்ள பத்திரமா வச்சேனே. வச்சதிப்ப காணாம நானே தேடுறேன்,
வச்சது இப்போ காணாம நானே தேடுறேன்,
வச்சதிப்ப காணாம நானே தேடுறேன். ராத்திரியில் தூங்காம ராகம் பாடுறேன். நான் படிக்கும் மோகனமே, நான் படைச்ச சீதனமே, தேன் படிச்ச பாத்திரமே, தெள்ளு தமிழ் பூச்சரமே, கண்டதும் என்னாச்சு கண்ணீரில் நின்னாச்சு.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து.